அழைக்கின்றோம்.
வீடியோ. ஓகேம்மா, ஓகே.
வேற அந்த பக்கம் வச்சிருங்க. அந்த சைடு வச்சிருங்க, யாருமே வர மாட்டாங்க.
கிறிஸ்டினா கதிர்வேலன் திரைப்படம் குறித்த சில விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வருமாறு திரைப்படத்தினுடைய ப்ரொடியூசர் டாக்டர் ஆர் பிரபாகர் ஸ்தபதி சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இவர் ஒரு ப்ரொடியூசர் அப்படிங்கிறத தாண்டி கோவில் சார்ந்த விஷயங்களையும் சிற்பக்கலை சார்ந்த விஷயங்களையும் ரொம்ப அழகாக செய்து கொண்டிருக்கின்றவர். இன்னைக்கு நம்மோடு ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ள போகிறார். Welcome sir.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த திரைப்படமானது எல்லாருமே புதுவே முகமாக நடித்திருந்தாலும் எல்லாருக்குமே புது அனுபவம் தான். திரைப்படத்தை மேல்மேலும் எல்லாரும் பார்த்து ரசிக்குமாறும் ஆதரவு அளிக்குமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக கிறிஸ்டினா கதிர்வேலன் திரைப்படம் குறித்த தன்னுடைய நடிப்பு அனுபவங்களையும் இந்த திரைப்படம் எப்படி போச்சு அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக நடிகர் சில்மிஷம் சிவா அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம்.
ஹலோ ஹலோ, ஐயா வருது ஐயா. ஹலோ ஹலோ, வரலையா ஐயா? இப்போ ஹலோ ஐயா, நன்றி ஐயா. வருந்தா. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சில்மிஷம் சிவா. உண்மையிலேயே இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா நான் இந்த படத்தில் நானும் ஒரு பார்ட்டாக இருக்கிறேன்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த நம்ம அலெக்ஸ் பாண்டியன் சாருக்கும் இந்த நம்ம ப்ரொடியூசருக்கும் எல்லாருக்கும் இந்த இடத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
உண்மையாக நான் விஜய் டிவிலேருந்து இப்போ திரும்ப படத்தில் பெரிய படத்துலையும் பண்ணியிருக்கேன், சின்ன படத்துலையும் பண்ணியிருக்கேன், எல்லா படத்துலையும் அப்படி பண்ணிட்டு இருக்கேன். இந்த படம் வந்து ஃபுல்லாகவே வேறு ஜானரில் வேறு இடத்துல நம்ம ஒரு கிராமத்தில் போயிட்டு பண்ணுறப்போ எனக்கு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. உண்மையாகவே அதுவும் டைரக்டர் ஒரு சில விஷயங்களை லைவாக நம்மளுக்கு அதை சொல்கிறப்போ அந்த ஒரு கிராமத்துலேயே நடக்கிறது, நம்ம இந்த பக்கம் இருந்துட்டு அங்கே போயிட்டு இதெல்லாம் பார்க்கறதுக்கு எல்லாமே புதுசாக இருந்தது. ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது. எல்லாருமே இதில் பண்ணவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக நல்லாவே நடிச்சிருக்காங்க. நான் இதில் நடிச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தை உங்கள் படமாக நினச்சி இது ஒரு ஃபேமிலி படம் தான். எல்லாருமே வந்து மறக்காமல் தேட்டரில் போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே நம்ம குடும்பத்தில் என்னென்ன கதை நடக்குமோ அந்த மாதிரி கதையை தான் ஒரு ரியலாக எடுத்திருக்காரு நம்ம டைரக்டரு. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாருமே இந்த படத்திற்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவு தரணும்னு நான் இங்கே வேண்டி கேட்டுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக இது வெற்றி படமா இல்லை வெற்றி விழாவில் திரும்ப நாங்கள் சந்திப்போம்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும். எல்லாருக்கும் நன்றி. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you sir. அடுத்ததாக கோ ப்ரொடியூசர் கார்த்திக் வீரப்பன் சார் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவில் சில நாட்களாக வில்லேஜ் சம்பந்தமான காதல் படம் வருவது கம்மியாக இருந்திருக்கு. அந்த குறையை வந்து இந்த கிருஷ்ணா கதிர்வேலன் திரைப்படம் போக்கணும்னு நம்புகிறேன். இந்த படம் வந்து எல்லாருக்கும் வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம வீட்டில் உள்ளவங்களை நடக்கிற மாதிரி இயல்பாக இருக்கும், யதார்த்தமாக இருக்கும். ஆனால் இதில் ஒரு வலி நிறைந்த இதை வந்து அடுத்த தலைமுறைக்கு எப்படி எடுத்துகிட்டு போகணுங்கிறத இயக்குனர் அழகாக சொல்லியிருக்காரு. இந்த படத்தை அனைவரும் தேட்டரில் பார்த்து ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. அடுத்ததாக இயக்குனர்கள் SR Prabhakar sir மற்றும் விஜய் ஸ்ரீ சார் அவர்களோடு மைக்கேல் ராஜா சார் அவர்கள் ட்ரெய்லரை வெளியிட படக்குழுவினர் பெற்றுக்கொள்கின்றார்கள்.
Hey, I'm going to back. You keep calling my name for no reason. So I keep doing my work.
எல்லாரும் நல்லா கைத்தட்டிடலாம். படம் மிகச்சிறப்பான ஒரு படமாக அனைவரும் வெற்றி விழாவை சந்திக்கிறதுக்கு இந்த தருணம் அடித்தளமாக இருக்கட்டும்.
இப்போ ஓகேவா? ஓகே, ஒரு நிமிஷம் போட்டு.
இதுக்கு என்ன ரிங்கு மேம் ரிங்கு மேம் கூப்பிடுறீங்க? என்னாச்சு?
இல்லை, அங்கே மொபைல்.
எனக்கு பேர் கூப்பிட்டு கூப்பிட்டாங்களா?